விஜய்க்கு ஷாக்கை கொடுத்த திமுக, ஆரம்பமே இப்படியா? மதுரையில் நடந்த பரபரப்பு. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தவெக மாவட்ட செயலாளர்கள் தற்போது திமுகவுடன் அண்டர் டீலிங் போட்டுள்ளதாக வெளியான தகவலை அடுத்து தமிழக அரசியல் களம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தவெகவில் நிர்வாக வசதிக்காக 120 மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டு செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நேற்று கூடுதலாக 8 மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டு நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக கடந்த ஆண்டு நியமிக்கப்பட்டிருந்த அஜிதா அக்னஸ் மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்காத நிலையில் நேற்று முன்தினம் கட்சி தலைமையகத்தில் காரில் வந்த விஜயை முற்றுகையிட்டார். பின்னர் தனது ஆதரவாளர்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்த நிலையில் மதுரையிலும் நேற்று வடக்கு மாவட்ட செயலாளர் கல்லானைக்கு எதிராக தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவிக்கையில், மாவட்ட அளவில் பதவிகளை வழங்க கல்லானை மறைமுகமாக பணம் கேட்கிறார். பெண் தொண்டர்களை பாடி ஷேமிங் செய்யும் வகையில் கேலி செய்து வருகிறார். அமைச்சர் மூர்த்தியிடம் பணம் பெற்றுக்கொண்டு மக்களுக்கான பிரச்சனை தொடர்பாக எந்த போராட்டத்தையும் நடத்துவதில்லை. vijay ரசிகராக இருந்து பல ஆண்டுகளாக உழைத்தவர்களுக்கு கட்சியில் பதவி வழங்குவதில்லை என தெரிவித்தனர். இந்த சம்பவம் தான் திமுக விஜய்க்கு கொடுத்த பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகம் முழுக்க தவெக மாவட்ட செயலாளர்களில் சிலர் இப்படி திமுக மற்றும் மற்ற கட்சியினருடன் தொடர்பில் இருப்பதாக கடந்த சில மாதத்திற்கு முன்னதாக நமது சேனலில் தகவல் வெளியிட்டிருந்தோம். இப்போது அதனை உறுதிப்படுத்தும் வகையில்தான் மதுரையில் நடந்திருப்பதாக கூறப்படுகிறது. தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் இப்படி ஆளும் கட்சியில் தவெகவினர் ஈடுபடுவதால் நாளைக்கு வேட்பாளர்கள் அறிவித்த பின் இதே நிலை ஏற்பட்டால் vijay முதல்வராவது கஷ்டமான சூழ்நிலையாக அமையும் என்றும், இப்போது மதுரை மாவட்டத்தை அமைச்சர் மூர்த்தி கட்டுப்பாட்டில் இருப்பதால் PTR Palanivel தியாகராஜனுக்கே ஆதரவு குறைந்து வருகிறது. இப்போது தனக்கு எதிரியே இல்லாத சூழ்நிலையை அமைச்சர் மோடி ஏற்படுத்தவே மாற்றுக் கட்சியினரை சாதகமாக்கி வருவதாகவே கூறப்படுகிறது. இப்போதுதான் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகி தனக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கவில்லை என்று தர்ணா செய்தார். தவெகவில் என்னதான் மூத்த நிர்வாகிகள் இணைந்து பலம் சேர்த்து வந்தாலும் விஜய்க்கு களம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்றும் தனது நிர்வாகிகள் என்ன செய்கிறார்கள் என்ற விஷயம் கொண்டு சேர்வதில்லை என்பதையே இப்போது இந்த சம்பவம் காட்டுகிறது. இந்த அடிப்படை இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் நாளைக்கு வேட்பாளர்கள் மாற்றுக் கட்சியின் வெற்றிக்காக உழைப்பார்கள். இதனால் விஜயும் கமல் போன்ற நிலைக்கு தள்ளப்படுவார் என்றே தவெக கட்சி உறுப்பினர்கள் கருத்து கூறுகின்றனர்.